இன்று மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவானது எண்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். ராமகிருஷ்ணன், வடமாநிலங்களில் மொத்தமாக எத்தனை தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது, விவரங்கள்?
அதாவது மக்களவை தேர்தலை பொறுத்தவரையில் ஏழு கட்டங்களாக நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே ஒரு கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில் இன்றைய தினம் ஏழா இரண்டாம் கட்ட தேர்தல் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் மாநிலங்களில் இந்த வாக்குப்பதிவு என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் பதி பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள மொத்தம் எண்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளுக்கு இந்த தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பாதுகாப்பு குறைபாடு மற்றும் நக்சலைட்டுகள் அதிகமாக ஆதிக்கம் உள்ள குறிப்பிட்ட சில மாநிலங்களை பொறுத்தவரையில் வாக்குச்சாவடி மையங்களில் மட்டும் காலை எட்டு மணிக்கு வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கிறது. அந்த பகுதிகளில் மட்டும் மூன்று மணி வரை அந்த வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இரண்டாம் கட்டமாக எண்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மத்திய பிரதேசத்தில் பைதுல் தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய வேட்பாளர் அசோக் பலாவி மரணமடைந்தார். இந்த தொகுதிக்கான தேர்தல் என்பது மூன்றாம் கட்ட தேர்தல், அதாவது மே ஏழாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்ததை தொடர்ந்து இன்றைய தினம் மொத்தம் எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு என்ன வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தொகுதிகளை பொறுத்தவரையில் மொத்தம் பதினைந்து புள்ளி எண்பத்தி எட்டு கோடி வாக்காளர்கள் இன்றைய தினம் வாக்குப்பதிவில் செய்ய இருக்கிறார்கள். ஆண்களை பொறுத்தவரையில் எட்டு புள்ளி எட்டு கோடி ஆண்களும் பெண்களை பொறுத்தவரையில் ஏழு புள்ளி எட்டு கோடி பேரும் தங்களது வாக்குகளை பதிவு செய்வதற்கு அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். முக்கியமான வேட்பாளர்களை பொறுத்தவரையில் ஆயிரத்தி இருநூற்றி இரண்டு பேர் வேட்பாளர்களாக இன்றைய தினம் போட்டியிடுகிறார்கள். இதில் பெண் வேட்பாளர்கள் நூற்றி இரண்டு பேரும், மூன்றாம் பாலினத்தவரை சேர்ந்தவர்களை பொறுத்தவரையில் அவர்களும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் முக்கிய வேட்பாளர்களை பொறுத்தவரையில் சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாகல் இன்றைய தினம் போட்டியிடுகிறார். அதே போன்று நடிகை ஹேமமாலினி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மதுரா தொகுதியிலிருந்து வேட்பாளராக களம் கண்டு கொண்டிருக்கிறார். இதுபோன்று பல்வேறு முக்கிய வேட்பாளர்களும் தங்களது தேர்தலை இன்றைய தினம் சந்திக்கிறார்கள். வாக்குப்பதிவை பொறுத்தவரையில் காலை ஏழு மணிக்கு துவங்கி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வட மாநிலங்களை பொறுத்தவரையில் தற்போது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மக்கள் குறைந்த அளவே தற்போது தங்களது வாக்குகளை பதிவு செய்வதற்காக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். நேரம் ஆக ஆக மக்கள் அதிகமாக வாக்குகளை பதிவு செய்ய வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலின் தாக்கத்தில் இருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக காத்துக் கொள்வதற்காக தேர்தல் ஆணையம் தேவையான நடவடிக்கைகளையும் எடுத்துக் கொண்டிருக்கிறது. பாதுகாப்பை பொறுத்தவரையில் முக்கியமான பாதுகாப்பு குறைபாடு இருக்கின்ற தொகுதிகளில் வாக்குச்சாவடி மையங்களில் அதிகமாக போலீசார் பாதுகாப்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு என்பது குறைவாக பதிவாகி இருப்பதால் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் அதிகமாக மக்கள் வந்து தங்களது வாக்குகளை பதிவு செய்ய நோக்கில் தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. எனவே இரண்டாம் கட்ட தேர்தலில் இருந்து மக்கள் அதிகமாக தங்களது வாக்குகளை பதிவு செய்வார்கள் என்று தேர்தல் ஆணையம் எதிர்பார்த்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.